put ஆறாம் தியதி மார்கழி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் எம்மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து தமது அன்பு புதல்வி செல் ரிஜா ஜனதி தர்மராஜன் அவர்களின் ஆறாவது பிறந்த நாளை முன்னிட்டு மட்டு நகரில் வாழும் மல்லழிகளின் துயர் கண்டு அவர்களின் துயர் துடைத்த வள்ளல்கள் திரு தர்மராஜன் கோகுலன் திருமதி கோகுலன் சர்மிளா இவர்களால் இப்பணிகளுக்காக நூறு கனேடியன் டொலர்கள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது இவர்களை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிறுவனம் வாழ்த்தி வணங்குவதுடன் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம் நன்றி I